அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கிறது அப்கமிங்காக வரக்கூடிய group two two A mains தேர்விற்கு பார்த்திங்கன்னா நாம் நடப்பு நிகழ்வு பகுதியிலிருந்து தினசரியாக ஒரு திட்டங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய பகுதியில் தமிழக அரசினுடைய மண்ணுயிர் காத்து மன்னுயிர் காப்போம் திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோங்க. நிச்சயமாக குரூப் டூ மெயின்ஸை பொறுத்தவரையும் கேள்விக்கு தகுந்த ஆன்சரை புட்டப் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ கேள்விக்கு தகுந்த ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது நடப்பு நிகழ்வு பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாதி கொஸ்டின்ஸ் வந்து six mark, twelve mark and fifteen மார்க்கில் பொறுத்தவரையும் நடப்பு நிகழ்வு சார்ந்த கொஸ்டின்ஸ் தான் இடம்பெற்றிருக்கும். குறிப்பாக ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம படிக்கக்கூடிய கேள்வி எந்தெந்த இடத்துல பயன்படுத்தலாம் அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பதிலை வந்து செட் பண்ணும்போது ஈஸியாக எல்லா கொஸ்டின்ஸுமே நீங்கள் மேக்ஸிமம் அட்டன் பண்ண முடியும். நம்ம அப்படியே வந்து டிட்டோவாக படிச்சுட்டு போயிட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்களா அப்படின்னா கேட்க மாட்டாங்க. இப்போ தமிழக அரசின் திட்டங்களில் குறிப்பாக வந்து சிக்ஸ் மார்க்கில் அந்த மாதிரி கேட்கும்போது மண்ணுயிர் காத்து மன்னுயிர் காப்போம் திட்டம் பற்றி ஒரு சிறு குறிப்பு வரைக அப்படின்னு கேட்கலாம். இல்லைனா மண்ணுயிர் காத்து மன்னுயிர் காப்பத்தினுடைய சிறப்பு அம்சங்கள் என்னன்னு கேட்கலாம். அல்லது தமிழக அரசு பருவநிலை மாற்றம் அல்லது இயற்கையை பாதுகாப்பதில் முன்னெடுத்த நடவடிக்கைகள் என்னென்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அந்த இடத்துலையும் வந்து இந்த மண்ணுயிர் காத்து மன்னுயிர் காப்போம் திட்டத்தையும் அட் ப்ரெசண்ட்டில் நம்ம மென்ஷன் பண்ணலாம். ஏன் அப்படின்னா மண்ணினுடைய வளத்தை காத்து குறிப்பாக அதனுடைய பசுமை உரங்களை வந்து பயன்படுத்தணும் விவசாயிகள் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு திட்டத்தை வந்து ஏற்படுத்துவதற்காக தான் இந்த மண்ணுயிர் காத்து மன்னுயிர் காப்போம் திட்டத்தை தொடங்கியிருப்பாங்க. ஸோ மண்ணின் வளத்தை காத்து பசுமை உரங்களை ம விவசாயிகள் பயன்படுத்தி அதன் மூலமாக உற்பத்தியை பெருக்கணும் அப்படின்றதான் இந்த இந்த மண்ணுயிர் காத்து மன்னுயிர் காப்போம் திட்டத்தின் மிக முக்கியமான அம்சம். அப்போது ஒரு கொஸ்டின்ஸை எப்படி ஃப்ரேம் பண்ண போகிறாங்க இல்லை எப்படி கேட்குறாங்க அப்படின்றத பொறுத்து தான் நம்ம ஆன்சர் பண்ணணுமே தவிர நம்ம படிக்கிறது எல்லாமே அப்படி டைரெக்டாக வரும்னு சொல்ல முடியாது. கேள்விக்கு தகுந்த மாதிரி இப்போ தமிழக அரசு பருவநிலை மாற்றத்திற்காக எடுத்த நடவடிக்கைகள் என்ன, அதே போல் மண்ணின் வளத்தை காப்பதற்காக எடுத்த நடவடிக்கைகள் என்னென்னு ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அந்த இடத்துல இந்த கொஸ்டினை நம்ம ஆட் பண்ணலாம் நடப்பு நிகழ்வுகளிலிருந்து. ஏன்னா அப்படி நீங்கள் பண்ணும்போது மட்டும்தான் MAINS பேப்பரை நம்ம முழுமையாக கம்ப்ளீட் பண்ண முடியும். வெறும் மனப்பாடம் பண்ணிவிட்டு இல்லை வந்து அப்படியே வந்து ஒவ்வொரு கொஸ்டினும் மனப்பாடம் பண்ணால் கூட வராது, எழுத முடியாது. கொஸ்டின்ஸ் என்ன கேட்டிருக்காங்க, அந்த கொஸ்டின்ஸ்க்கு நாம் இந்த இந்த ஆன்சர் சரியாக இருக்குமா அப்படின்றத அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரெசன்ட் பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது பொ பொது தமிழில் குறிப்பாக தமிழில் தேர்வு எழுத MAINS எழுத இருக்கிறவங்க தினசரியாக தொடர்ந்து ஒரு ஒரு மணி நேரமாவது எழுதி பார்க்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக இந்து தமிழ் தினமணி பேப்பரை தலையங்க பகுதிகளை தினசரியாக வாசிக்கணும், அதை குறிப்பெடுக்கணும். நீங்கள் ஒரு மூணு பக்கம் நாலு பக்கத்துக்கு குறிப்பெடுத்தாதான் அங்கே MAINS பேப்பரில் எழுதும்போது ஒரு ஒன்றரை பக்கத்துக்கு நீங்கள் எழுதவே முடியும். அதுக்கு ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது MAINS ரிட்டனை பொறுத்தவரையும். அதனால் சரியாக தினசரியாக வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடுங்க. அதே போல் ஒவ்வொரு வேல்யூவான பாயிண்ட்டையும் தனியாக நோட் போட்டு எழுதி வைங்க. அது எல்லாமே கொஸ்டின்ஸில் நாம் எந்தெந்த இடத்துல எப்படியெல்லாம் அப்ளை பண்ணலான்றதை இனி ஒரு காலங்களில் பார்க்கலாம். இந்த திட்டத்தை பொறுத்தவரையும் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் தொடங்கப்பட்டது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நமக்கு டேட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் பற்றி சிறு குறிப்பு வரைக அப்படின்னு கேட்டாங்கன்னா தொடக்கம் ஜூன் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தொடங்கி வைத்தவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வச்சுருக்காங்க. ஆனால் நமக்கு சப்போஸ் இயர் டேட் ஞாபகம் வரல, டேட் வந்து ஞாபகம் வரலனாலும் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டானால் நமக்கு தெளிவாக தெரியணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னும் கூடுதலாக டேட்டும் தெளிவாக தெரிஞ்சேன்னா ஒரு சிக்ஸ் மார்க் கொஸ்டின் டேட்டு தெளிவாக தெரிஞ்சேன்னா நல்ல ஸ்கோர் போடுறதுக்கு அதிகபட்ச ஸ்கோரும் போடுவாங்க. நீங்கள் ஆனால் இயரே தப்பாக வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அடிச்சு விட்ருவாங்க, பார்த்துக்கோங்க. நிதி ஒதுக்கீடு இதற்காக வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஆறு கோடி வந்து நிதி ஒதுக்கிச்சிருக்காங்க. மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தினுடைய நோக்கம் என்னன்றதை பார்க்கலாம். இது வேளாண்மை உழவர் நலத்துறை, அதாவது வேளாண்மை அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுன்னு இருந்ததை என்னன்னு மாற்றிருப்பாங்கன்னா தமிழக அரசு வேளாண்மை உழவர் நலத்துறைன்னு பெயர் மாற்றிருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் ரெண்டு லட்சம் ஏக்கரில் பசுந்தாள் உரம் பயிரிட இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் நாலாயிரம் மெட்ரிக் டன் பசுந்தாள் உர விதைகளை விவசாயிகளுக்கு விநியோகம் செய்யும் திட்டம் தான் மண்ணு மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம். வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் ரெண்டு லட்சம் ஏக்கரில் பசுந்தாள் உரம் பயிரிட இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் நாலாயிரம் மெட்ரிக் டன் பசுந்தாள் உர விதைகளை விவசாயிகளுக்கு விநியோகம் செய்யும் திட்டம் தான் முதலமைச்சர் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம். இதை தொடங்கி வச்சிருப்பார். தொடங்கி வைத்த நாள் ஜூன் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுக்காக மொத்த நிதி ஒதுக்கீடு இரநூத்தி ஆறு கோடி. குறிப்பாக இதனுடைய நோக்கம் என்னென்னா மண் வளத்தை பேணி காக்கணும், மக்கள் நலன் காக்கும் விதமான உயிர்ம வேளாண்மை போன்ற அனைத்து வேளாண் செய்முறைகளையும் ஊக்கப்படுத்திடணும். அதாவது இயற்கை விவசாயம், இயற்கை இயற்கை உரங்களை பயன்படுத்தணும், கரிம உரங்களை பயன்படுத்தணுன்றதான் இதனுடைய மிக முக்கியமான நோக்கம். இந்த திட்டத்தின் சிறப்பு அம்சங்களை பார்க்கலாம். இதில் முதல் இனமாக வந்து பசுந்தாள் உரவிதை விநியோகம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மண்ணுயிர் காப்போம் மண்ணுயிர் வளம் திட்டத்தில் பொறுத்தவரையும் முதல் ம முதல் முறையாக வந்து பசுந்தாள் உர விதையை வந்து விநியோகம் அறி அறிவிக்கப்பட்டிருக்கு. பசுந்தாள் உர பயிர்கள் மூலம் மண் வளம் பேணி காக்கப்பட்டு மண்ணில் வாழக்கூடிய நுண்ணுயிர்கள் பாதுகாக்கப்பட்டு உயிர்ம முறையில் மண்ணின் சத்துக்கள் அதிகரிக்கப்படும். இதனால் வேளாண் விளைபொருட்களின் தரம் மேம்பட்டு மக்களினுடைய நலம் பேணி காக்கப்படும். மண்ணில் வளர்ந்து மண்ணிலே மக்கி மண்ணின் வளம் பெருக்குவது பசுந்தாளுர பயிர்கள். இதன் சாகுபடியை விவசாயிகளிடத்தில் ஊக்குவித்திட ஊக்குவித்திட ஆயக்கட்டு மற்றும் இறவை பாசன பகுதியில் முதல் கட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டில் ரெண்டு லட்சம் ஏக்கரில் இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இத்திட்டம் செயல்படுத்த போகிறாங்க. இதுதான் இந்த திட்டத்தினுடைய மிக முக்கியமான சிறப்பு அம்சங்கள். ஸோ மண்ணுயிர் கா மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் பற்றி ஒரு சிறு குறிப்பு வரைக்கும் சிக்ஸ் மார்க் கொஸ்டினில் கேட்டாலும் எழுதணும். அதே போல் மண்ணின் வளத்தை காப்பதற்காக தமிழக அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் பற்றி உங் உங்களுடைய பார்வையில் அல்லது திட்டங்களை பற்றி எழுதுக அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாலும் எழுதலாம். சப்போஸ் பருவநிலை மாற்றம் அல்லது இயற்கையை பாதுகாப்பதில் தமிழக அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்னென்ன அப்படின்னு ஒரு ஃபிஃப்டீன் மார்க் ஒரு கேள்வி கேட்டாலும் அந்த இடத்துல நீங்கள் இந்த மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்பு திட்டத்தை பற்றி பேசிக்காக எழுதலாம். ஒரு அப்போது ஒரு ஃபிஃப்டீன் மார்க்கில் கேட்குறாங்க, தமிழக அரசு இயற்கை வளத்தை பாதுகாப்பதற்காக இயற்கையை பாதுகாப்பதற்காக அல்லது இயற்கை வேளாண்மையை பாதுகாப்பதற்காக மேற்கொண்ட நடவடிக்கைகளை பற்றி விவரி அப்படின்னு ஒரு ஃபிஃப்டீன் மார்க்கில் கேட்டாலும் அந்த இடத்துல நாம் இந்த மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தையும் நாம் வந்து எழுதலாம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மெயின்ஸை பொறுத்தவரையும் கொஸ்டினுக்கு தகுந்த ஆன்சரை வந்து கொடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது சடனாக உடனே வருமானம் வராது. தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். தொடர்ந்து நடப்பு நிகழ்வு பகுதியை நிறைய உள்வாங்க, நிறைய படித்து அதை வந்து ப்ரெசன்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஹேண்ட் ரைட்டிங் தொடர்ந்து எழுத எழுத தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வரும். அதே போல் வேகமாக எழுதும்போது உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் வந்து நீட்டாக வரணும். பேப்பர் ப்ரெசன்டேஷனை பொறுத்தவரையும் முதல்ல ஸ்டார்ட் பண்ணிவிட்டு முடிக்கிற வரையும் ஒரே மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் இருக்கணும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் நீட்டாக எழுதணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே போல் இந்த ஸ்டாரு ஏரோ மார்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெயின்ஸில் எழுதும்போது போடக்கூடாது. ஒரே ஒரு ஐஃபன் போடலாம் அல்லது ஒன் பாயிண்ட் வச்சு நம்ம எழுதலாமே தவிர ஸ்டார் போட்டோ ஏரோ மார்க் போட்டோ வந்து மெயின்ஸ் பேப்பரை எழுதக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப பேசிக்காக தெரிஞ்சிருக்க வேண்டியது. ஏற்கனவே நாம் தமிழக அரசின் திட்டங்களில் இரண்டு திட்டங்களை பார்த்துருக்குறோங்க. அந்த இரண்டு திட்டங்களை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்கோங்க. மேலும் இந்த திட்டத்தை பற்றி உங்களுடைய கமெண்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.